Nokku Varma தியான சிகிச்சை. இன்றைக்கி நம்ம ஆரோக்கியத்தை பற்றி என்ன பார்க்கலான்னா, பாத எரிச்சல், பாதம் வந்து குத்துற ஒரு வலி, மரத்து போனது, அதே மாதிரி கெண்டைக்கால் வலி, கணுக்கால் வலி, இது போன்ற வந்து பாதத்திற்கு இரத்த ஓட்டத்தை சரி செய்யும் எளிய பயிற்சி தான் இது. இதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். படிப்படியாக உங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாகும். இதுபோல் ஒரு செங்கல் எடுத்துக்கோங்க. பக்கத்தில் ஒரு செவுரு இருந்தால் செவுரில் கொஞ்சம் கை வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு கால் வந்து செங்கல் மேலே வச்சுக்கோங்க. இன்னொரு கால் மட்டும் தொங்க விடணும். தொங்க விட்டுட்டு எந்த அளவுக்கு வந்து அந்த செங்கல் அளவுக்கு பாதம் வந்து பூமியில் தொட முடியுமோ இது மாதிரி ஒரு 7 முறை நீங்கள் செய்யுங்க. அடுத்தது அதே போல் ரொட்டேஷன் அதே மூமெண்ட்டில் வச்சுக்கிட்டு clock wise anti clock wise 7 7 முறை இது மாதிரி ரிலாக்ஸாக பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மூன்றாவதாக அதே மாதிரி கால் விரல்களை வந்து கீழே அழுத்தி இதே மாதிரி clock wise anti clock wise இது 7 7 முறை பண்ணுங்கள். இது வந்து 2 காலிலையும் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பாதத்துக்கெல்லாம் வந்து நல்ல ரத்த ஓட்டம் நல்லா போகும். கணுக்கால் நல்லா இருந்தாவே பாதத்துக்கு ரத்த ஓட்டம் நல்லா போகும்.